ரொம்ப வருஷமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த இந்த கொங்கு திருப்பதி கோயிலுக்கு இப்போ நம்ம போக போகிறோம். கடைசியாக ஒரு வழியாக வந்துட்டோம். கோவில் சாத்தி இருக்கும்னு நினச்சோம், ஆனால் ஒரு வழியாக திறந்துருந்துச்சு. இன்னைக்கு கடைசி புரட்டாசி சனிக்கிழமைங்கிறனால உள்ளே போக போகிறோம். அப்படியே கூட வாங்க எல்லோரும். என் கூட மொத்தமாக வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு பேர். நான், பக்கத்தில் ரவிபாய், பின்னாடி வைனா, அதுக்கப்புறம் செல்வா. உள்ளே போகும்போதே முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தானம் வாங்குறவங்க இருந்தாங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அரிசி, பணம் இந்த மாதிரி என்ன வேணால் கொடுத்துக்கலாம், உங்களால் முடிஞ்சது நீங்கள் கொடுங்க. கடைசி சனிக்கிழமைங்கிறனால கொஞ்சம் கூட்டம் இருந்துச்சு. நாங்கள் போனது மத்தியானங்கிறனால ஓரளவுக்கு தான் கூட்டம் இருந்துச்சு. நாங்கள் போகிறப்ப கொஞ்சம் ஃப்ரீயாக தரிசனம் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. புளியோதரையும் தயிர் சாதமும் ஒரு லட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க இனிப்பும் வச்சு. மக்கள் அன்னதானம் சாப்பிட்டுக்கிட்டு எல்லாம் வெளியே போயிட்டுருக்காங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பஜனையை பார்க்க போகிறீங்க. கடைசி சனிக்கிழமைன்றனால ஸ்பெஷலாக பண்ணியிருந்தாங்க இந்த ஒரு விஷயம். பஜனையை கேளுங்க இப்போ நீங்கள். ஒரு வழியாக பஜனை முடிஞ்சிச்சுங்க. பஜனை முடியலை. ஆக்சுவலாக நாங்கள் உள்ளே சாமி பார்க்க போகலான்னு உள்ளே கிளம்பிட்டோம். ஏன்னா டைமிங் தெரியாதனால நட சாத்திட்டாங்கன்னா பார்க்க முடியாமல் போய் இவ்வளோ தூரம் வந்து வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்றதுக்காக உள்ளே போயிட்டோம், வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஸோ உள்ளே போகிறோங்க. இதுதான் கோயில். ஆக்சுவலாக மக்கள் நின்று கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே உள்ளே போய் சாமி கும்பிடலான்னு போயாச்சு. வரணும்னு முடிவெடுத்து வந்தனால அந்த கடவுளோட தரிசனத்தை நீங்களே பாருங்கள். யாருக்கும் கிடைக்காத ஒரு விஷயம் எங்களுக்கு கிடச்சிது. அந்த சாமியை நாங்களே எங்கள் மொபைலில் வீடியோ எடுக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. அது கடவுளோட அருளா என்னென்னு எங்களுக்கு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் எல்லா வாரத்துலேயும் சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் மிருதங்கமும் ஹார்மோனியமும் ஃப்ரீயாக கற்று தந்துக்கிட்டு இருக்காங்க. ஆர்வம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பர் காண்டாக்ட் பண்ணி ரீச் பண்ணிக்கோங்க. கடைசியாக நாங்கள் வந்து புளியோதரையும் தயிர் சாதமும் சாப்பிட்டு இந்த வீடியோவை இந்த இத்தோடு முடிக்க போகிறோம்.